ஓம் நமச்சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் இருபத்தி ஐந்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சந்திரன் பெற்ற ஒரு கொடுமையான ஒரு சாபமும் அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தான் அதையும் தான் இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போறோம். சந்திரனுக்கு தக்ஷன் வந்து தனக்கு பிறந்த மகள்கள் இருபத்தி ஏழு பெண்களையும் வந்து சந்திரனுக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கிறாரு. அஸ்வினி முதல் ரேவதி வரை, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் சொல்லுவோம்ல, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் தக்ஷனுக்கு பிறந்த மகள்கள். அந்த இருபத்தி ஏழு மகள்களையும் வந்து சந்திரனுக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கிறாரு தக்ஷன். இருபத்தி ஏழு பெண்களை மணந்து கொண்ட சந்திரன் வந்து பாரபட்சமா நடந்துக்கிறாரு. இருபத்தி ஏழு பெண்களிடமும் ஒரே மாதிரி வந்து நடந்துக்கல. அவர் என்ன பண்றாரு, ரோகிணி ரோகிணி நட்சத்திரம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ரோகிணி கிட்ட மட்டும் அவர் ரொம்ப அன்போடையும் பிரியமாகவும் நடந்துக்கிறாரு. ரொம்ப அதிகமான நேரத்தை ரோகிணி கிட்டே வந்து செலவு செய்கிறாரு. அதனால மற்ற பெண்கள், மற்ற இருபத்தி ஆறு பேரும் வந்து ரொம்ப கவலை அடைந்து தக்ஷன்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அப்பா, நீங்கள் இருபத்தி ஏழு பேரையும் வந்து சந்திரனுக்கு வந்து மனம் முடித்து கொடுத்தீங்க, உங்களோட இருபத்தி ஏழு மகள்களையும் நீங்கள் எல்லார் இடத்தையும் பாரபட்சம் காமிக்காம இருபத்தி ஏழு மகள்கள்கிட்டையும் அன்பு செலுத்துறீங்க. ஆனால் நீங்கள் எங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்த இடத்துல எங்களுக்கு அந்த மாதிரி அன்பு கிடைக்கல, பாரபட்சம் வந்து நடக்குது. ரோகிணி கிட்ட மட்டும்தான் எங்களுடைய கணவர் சந்திரன் வந்து அன்போடையும் அக்கறையோடையும் நடந்துக்கிறாரு. அதிகப்படியான நேரத்தை ரோகிணி கிட்ட மட்டும்தான் செலவிடுறாரு, எங்களை அவர் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு புகார் தெரிவிக்கிறாங்க. தக்ஷனும் என்ன பண்றாரு, தன்னோட மகள்கள் இருபத்தி ஆறு பேரை வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இருபத்தி ஏழு பேரை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அதில் இருபத்தி ஆறு பெண்கள் வந்து இவ்வளோ மன வருத்தத்தோடு இருக்காங்களேன்னு தெரிஞ்சுக்கிட்டது தக்ஷன் என்ன பண்றாரு, சந்திரனை சந்தித்து இது எல்லாத்தையும் முறையிடுறாரு. நீங்கள் வந்து பாரபட்சம் காமிக்காம உங்களோட மனைவிகளான என்னோட மகள்கள் இருபத்தி ஏழு பேர்ட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கோங்கன்னு சந்திரன்ட்ட சொல்கிறாரு. ஆனால் தக்ஷனோட வார்த்தையை சந்திரன் வந்து பொருட்படுத்தவே இல்லை. அதுக்கப்புறமும் தக்ஷன் எவ்வளவு சொல்லியும் அவர் திரும்பவும் தன்னுடைய பழைய நடவடிக்கையை வந்து தொடர்றாரு. ரோகிணி கிட்ட மட்டும் அன்பா இருக்காரு, மற்ற இருபத்தி ஆறு பேரையும் வந்து ஒரு பொருட்டாவே வந்து எடுத்துக்கல. இதனால் கோபம் அடைந்த தக்ஷன் என்ன பண்றாரு, சாபம் கொடுக்குறாரு. உன்னுடைய பொலிவு, உன்னுடைய அழகு இன்னிலிருந்து மங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம். கிட்டத்தட்ட நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா ஸ்கின் ப்ராப்ளம், தோல் வியாதி மாதிரி உன்னுடைய பொலிவு, உன்னோட தேக ஆரோக்கியம் வந்து, அதாவது தேக பொலிவு சந்திரனாலே நல்லா பிரகாசமா இருப்பார்ல, அந்த பிரகாச தன்மை போயிருங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சாபத்தை, அவனோட பிரகாசம் வந்து மங்கி போயிருது, அப்படிப்பட்ட ஒரு சாபத்தை வந்து கொடுத்துறாரு. சந்திரனுக்கு நேர்ந்த கதியை கண்டு தேவர்கள் பயப்படுறாங்க. ஏன்னா பூலோகவாசிகளுக்கு பிரச்சனை ஆயிரும். சந்திரனுக்கு ஏற்பட்ட நிலையை கண்ட தேவர்கள் திடுக்கிட்டு எல்லாரும் பிரம்மதேவன்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. பிரம்மதேவா, நீங்க தான் அவனை வந்து மன்னித்து இந்த சாபம் நீங்குவதற்கான வழியை வந்து காமிக்கணும், அருள் புரியணும்னு வந்து கேட்டுக்கிறாங்க. தேவர்கள் சொன்னதை கேட்ட பிரம்மா என்ன சொல்றாரு, தக்ஷன் கொடுத்த சாபத்தை மாற்றும் சக்தி எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம சந்திரன் மீது தவறு இருக்கும்போது நாம் அதுல வந்து குறுக்கிடவும் கூடாது, அது நியாயமும் கிடையாது. ஏன்னா தக்ஷன் வந்து எடுத்த உடனே சாபம் கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ கோவத்துல கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் தன்மையோடு வந்து முறையிட்டாரு, அவரோட விருப்பத்தை வந்து சொன்னார், அவரோட ஆதங்கத்தை சொன்னார், அவர் பகிட்டிருக்க நியாயத்தை சொன்னார், தன்னோட மகள்களுக்காக முறையிட்டாரு. இருந்தும் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கூட சந்திரன் வந்து பொருட்படுத்தவே இல்லை. இது வந்து சந்திரனுக்கு வந்து புதிதும் கிடையாது. இந்த மாதிரி அவன் நிறைய தவறுகள் இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கான், நமக்கே தெரியும். இதே மாதிரிதான் முன்னோ முன்னாடி ஒரு வாட்டி என்ன பண்ணான், பிரகஸ்பதியோட மனைவி மீது ஆசை கொண்டு, பிரகஸ்பதியோட மனைவியின் மீது ஆசை கொண்டு விருப்பம் கொண்டு பிரகஸ்பதியின் மனைவியான தாரையை என்ன பண்ணா, கவர்ந்து கொண்டுட்டு வந்துட்டான். அது மட்டுமா பண்ணா, பிரகஸ்பதியின் கோபம் தன்னை ஒன்றும் செய்யாதிருக்க அவரோடு சண்டைக்கே வந்து போயிட்டான். தேவர்கள் ஓடி சென்று அவன் தந்தையான அத்ரி முனிவரை, அதுக்கப்புறம் நம்ம தேவர்கள் நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க போயிட்டு அத்ரி முனிவரை சந்தித்து, அதாவது சந்திரனோட தந்தையான அத்ரி முனிவரை அழைத்து வந்து அவனுக்கு நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி அதுக்கப்புறம் தாரையை கொண்டு வந்து பிரகஸ்பதியிடம் கொண்டு போயிட்டு வந்து விட்டீங்க. அவரோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, பிரகஸ்பதி வந்து தாரை வந்து கருவுற்று இருக்கிறாள், களங்கமுடையவளாக வந்து இருக்கிறாரு, அதனால என்னோட மனைவியை தாரையை வந்து நான் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பிரகஸ்பதி மனைவி இப்போ வந்து கர்ப்பமாக இருக்காங்க. கர்ப்பமாக சந்திரன் வந்து கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு களங்கமுடையவளாக வந்து ஆக்கிட்டான். இப்பொழுது வந்து மனைவியை என்கிட்ட வந்து கொண்டு வந்து விட்டீங்கன்னா நான் எப்படி ஏற்றுக்க முடியும் இந்த களங்கமுடையவள்னு சொல்லிட்டு அவரும் வந்து கோபம் கொண்டாரு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாரையை புனிதமாக்கி பிரகஸ்பதியிடம் தாரையை சேர்ப்பிப்பதற்குள் பெரும் கஷ்டமாகிவிட்டது. இது எல்லாம் நமக்கும் தெரியும். இந்த மாதிரி தவறுகளுக்கு தண்டனையை அனுபவித்தால் தான் அவன் வந்து திருந்த முடியும். இந்த மாதிரியான தவறுகளை அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதனால சந்திரன் வந்து இந்த மாதிரி தண்டனையை வந்து அனுபவிக்கணும், அனுபவித்தாதான் அவன் திருந்துவான் அப்படின்னு வந்து பிரம்மதேவன் வந்து கைவிரிச்சு சொல்லிடுறாரு. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த தண்டனையை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும், ஏன்னா இந்த மாதிரி அவன் தொடர்ந்து தவறுகள் செய்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு.
அப்பொழுது தேவர்கள் வந்து சொல்றாங்க, பிரபுவே அந்த மாதிரி நீங்க வந்து சொல்லாதீங்க. ஏன்னா சந்திரனோட பொலிவு பிரகாசம் வந்து மங்கி போயிருச்சுன்னா பூலோகவாசிகளுக்கு வந்து கஷ்டம் ஏற்படும். நாங்கள் சந்திரனுக்கு ஏற்பட்ட அந்த தண்டனை நியாயமானதான், அதை வந்து ஏற்றுக்கிறோம். அதனால் அவன் மட்டும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது, பூலோகவாசிகள் அவங்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதற்காகவாவது அவன் திருந்தி நல்லபடியாக வாழ்கிறதுக்கும் அவனுக்கு இந்த மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப விமோசனத்துக்கான வழியை நீங்கள் காமிக்கணும்னு பிரம்மதேவன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பிரம்மதேவன் சொல்கிறாரு, அதாவது சாப விமோச்சனம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. சாப விமோச்சனம் வந்து பெறணும் அப்படின்னா சந்திரன் என்ன பண்ணுங்கிறத வந்து பிரம்மதேவன் வந்து தேவர்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. பிரபாச சேத்திரத்திற்கு சென்று சிவலிங்கத்தை பூஜை செய்து வணங்கணும். எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜெபித்து அவன் வந்து வணங்கி வருவானாகில் அவனுக்கு பகவான் சிவபெருமானோட அருள் கிடைக்கும். அந்த மூலமாக தான் அவன் வந்து அந்த சாபத்திலிருந்து வெளியே வந்து மீண்டும் அவனுடைய பொலிவை அடைய முடியும். மிருத்யுஞ்சய மந்திரத்தை வந்து அவன் சொல்லி வந்து பூஜை செய்யணும். அப்போதான் இந்த கொடுமையான நோயிலிருந்து அவனால் வந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. தேவர்கள் சந்திரனை அழைத்து பிரபாச சேத்திரம் சென்று சிவபூஜை செய்யுமாறு வந்து தெரிவிக்கிறாங்க. சந்திரன் அவர்கள் கூற்றுப்படி பிரபாச சேத்திரத்திற்கு சென்றடைந்து அங்கே உள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்ததுக்கு அப்புறம் சிவலிங்கத்தில் பகவானை தியானித்து பூஜைகள் செய்கிறான். தூய்மையான உள்ளத்தோடு மிகவும் சக்தி வாய்ந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜெபித்து கொண்டு பூஜைகள் செய்கிறான். தொடர்ந்து ஆறு மாதங்கள் இப்படி வந்து பூஜை செய்ததற்கு அப்புறமா ஈசன் மகேசன் சிவபெருமான் மகிழ்ச்சியுற்று அவன் முன்பு தோண்டி, சந்திரா உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு வந்து கேட்கிறாரு. அதற்கு வந்து பிரபுவே, இவன் சந்திரன் வந்து கேட்கிறான், பிரபுவே, தக்ஷ பிரஜாபதியின் சாபத்தின் காரணமாக என்னுடைய பொலிவு வந்து குறைஞ்சிருச்சு, என்னோட தேகத்தில் நோய்கள் ஏற்பட்டு விட்டது, என்னோட பிரகாசம் வந்து மங்கி போயிருச்சு. இந்த பிரகாசம் எனக்கு முன்பு இருந்த பிரகாசம் போல் என்னுடைய உடல்நிலை வந்து மாறணும், என்னோட தேக பொலிவு வரணும், அதற்காக நீங்க வந்து அருள் கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறான். அதற்கு அவர் சொல்றாரு, தக்ஷனோட சாபத்தை வந்து மாற்ற முடியாது, அந்தணன் சாபம் மாற்ற முடியாதது, இருந்தாலும் அதிலிருந்து ஒரு மாற்றம் செய்கிறேன். இந்த சாபத்தை முழுவதுமா என்னால் வந்து போக்க முடியாது, இருந்தாலும் உனக்கு ஒரு ஒரு மாற்றம் வந்து கொடுக்குறேன். நீ என்ன பண்ணுவேன்னா பதினைந்து நாட்கள் வந்து உன்னோட பொலிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அதுக்கப்புறம் மீண்டும் உன்னுடைய பொலிவு அடுத்த பதினைந்து நாட்கள் வந்து வளரும். இந்த மாதிரியான ஒரு சாப விமோசனம் வந்து கொடுக்குறாரு. நீ சுத்தமாக இப்போ பொலிவே இல்லாமல் இருக்க, ஆனால் இனிமேல் பதினைந்து நாட்கள் உன்னுடைய பொலிவு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். அடுத்த பதினைந்து நாட்கள் உன்னுடைய பொலிவு மங்க தொடங்கும். மீண்டும் அடுத்த பதினைந்து நாட்கள் உன்னுடைய பொலிவு வந்து வளரும், அதுக்கப்புறம் வந்து குறையும். இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வேணால் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும்னு சிவபெருமான் வந்து சந்திரனுக்கு வந்து சொல்கிறாரு, அனுகிரகம் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் பொலிவில்லாமல் இருந்த சந்திரன் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மொழி பொலிவை பெற்று பௌர்ணமியாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அடுத்த பதினைந்து நாட்கள் பொலிவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மங்க தொடங்கு அமாவாசை என்ற நிகழ்வு நடக்குது. நாளைக்கு அடுத்த பதிவில் சிவபுராணம் பாகம் இருபத்தி ஆறில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய.